Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 15ஆம் தேதி தனலட்சுமி குழுக்கள். நம்ம நேற்று என்ன சொன்னால் ஃப்ரெஷ்ஷாக வந்து நமக்கு கண்டிப்பாக 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். நம்ம வந்து என்ன நினச்சோம், 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் வந்துருச்சு, அவ்வளோதான். நம்ம என்ன சொன்னோம், 5ஆம் நம்பர் வரணும், 8ஆம் நம்பர் வரணும், 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் வரணும்னு எதிர்பார்த்தோம். 8ஆம் நம்பர் வந்துச்சு, 5ஆம் நம்பர் வந்துச்சு. இந்த பவர் எடுத்து அப்படியே 4ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. போன வாட்டி நமக்கு என்ன பண்ணோம், 4ஆம் நம்பர் கொடுத்தா 9ஆம் நம்பர் வச்சாங்க. இப்போ 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 4ஆம் நம்பர் வச்சுட்டாங்க, அவ்வளோதான். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இந்த ஆட்டத்துக்கு போன ஆட்டத்துக்கு கொஞ்சம் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு அருமையான மெத்தடு. நம்ம 58 அப்படிங்கிறது நமக்கு ஃப்ரெஷ்ஷாக வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நெக்ஸ்ட்டு நம்ம சொன்ன மாதிரியே தான் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. அருமையான மெத்தடு. ஏன்னா நமக்கு தெரியும், நமக்கு குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்களில் தான் மேட்ச் ஆகிறக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அந்த வகையில் 5ஆம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணுங்கிறது நேற்றே நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். பி போர்டில் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். சி போர்டில் 8ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. ஆல்மோஸ்ட் வந்து 958ங்கிற மாதிரி, அதாவது நம்ம என்ன 598 அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த அதான் ஆல் போர்டு சம்திங் அது மாதிரி தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். கிடச்ச நம்பர் அதே தான் கிடச்சிது. ஆனால் பட் அதோட 4ஆம் நம்பர் மட்டும் அப்படியே பவரில் வந்துருச்சு. நம்ம 9ஆம் நம்பர் கொடுத்தா 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் நம்ம கொடுத்தா அப்படியே பி போர்டில் வந்துருச்சு. சி போர்டில் நமக்கு 8ஆம் நம்பர் வந்துருச்சு. நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே தான் வந்திருக்கு, மாறிலாம் வரல, அப்படி தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அதுதான் வந்துச்சு. ஆனால் மேட்ச் என்ன எப்படி வந்திருக்குன்னா 9ஆம் நம்பர் மட்டும் நமக்கு 4ஆம் நம்பராக மாறி வந்துருச்சு, அவ்வளோதான். 9ஆம் நம்பர் நம்ம கொடுத்து 4ஆம் நம்பராக மாறி வந்துருச்சு, அவ்வளோதான். ஜஸ்ட்டு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்தது. இந்த ட்ராவ்லேயும் நமக்கு மேட்ச் ஆகிருந்து நல்ல வின்னிங் தான். இதில் ஏதாவது பெண்டிங் நம்பர் ஏதாவது எடுத்து ஆடிருக்காங்கன்னா 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்திருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 23 நாளைக்கு மேலே பெண்டிங். அதான் நானும் சொன்னேன், 4க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கூடிய நம்பராக தெரியுது. இந்த ட்ராவில் மேட்சாக இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம 5ஆம் நம்பர் பி போர்ட்லேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்து நேற்று யாராவது வீடியோ பார்க்காம இருந்தால் போய் பாருங்கள், அருமையாக கொடுத்துருக்கோம். அருமையான ஒரு மெத்தேடு. நான் என்ன சொன்னால் ஃப்ரெஷ்ஷாக நமக்கு என்ன வரும்னா 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து ஏ போர்டில் வந்து பி போர்டில் வந்து இந்த 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் வந்து நமக்கு இந்த மேட்சே ஆகலை, சரிங்களா? இந்த மாதத்தில் எந்த ட்ராவலையுமே நமக்கு 5 8ங்கிறது மேட்ச் ஆகலை. நல்லா கவனமாக பாருங்கள், எங்கேயாச்சும் 5 8 வந்திருக்கா பாருங்கள், ஏபியில் வரல. ஆனால் பி போர்டில் சி போர்டில் அப்படி இல்லை, 8ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் நிறையா வந்திருக்கு. ஆனால் இதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொன்னேன், கண்டிப்பாக வந்து 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ஃப்ரெஷ்ஷாக வந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க தவிர வேறு ஒன்றும் மாற்றியெல்லாம் ஆடல. ஒரு அருமையான மெத்தடு, நல்ல வின்னிங் தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். 58 நம்ம எதிர்பார்த்த நம்பர் ஆடிட்டாங்க, ஒரு நல்ல வின்னிங். நேற்று யாராவது பார்க்காம இருந்தால் போய் பாருங்கள். நம்ம தெளிவாக திரும்ப திரும்ப சொன்னதில் 5 8ங்கிறது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. டக்குன்னு எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு கொடுத்தோம். அதே மாதிரி நம்ம இங்கே சொல்லும் போது நான் என்ன சொல்லிட்டேன், 1 9ஆம் நம்பராக இருக்கணும், இல்லை 4ஆம் நம்பராக இருக்கணும். இது ரெண்டுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி இங்கே 8ஆம் நம்பராக இருக்கணும், 3ஆம் நம்பராக இருக்கணும், இது ரெண்டுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. அப்படி ஆடினா டபுள்ஸ் ஆடுறாங்க அப்படின்னா இப்படி ஆடலாம். எப்படின்னா உங்களுக்கு 88 இப்படி ஆடலாம், 33 இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நாம என்ன கணக்கு பண்ணோம், நான் என்ன சொன்னேன்னா கண்டிப்பாக டிஎலை பொறுத்த வரைக்கும் போன வாரம் இல்லை, அதுக்கு முதல் வாரம் தொடர்ச்சியாக நமக்கு 3 வாரமே என்ன கொடுத்தாங்க, ஃபஸ்ட்டு அவங்க தான் ஆடினாங்க. டிஎல் என்ன ஆடினாங்க, ஃபஸ்ட்டு ஆடப்பட்ட நம்பர் என்ன, நமக்கு 922 அப்படின்னு ஆடினாங்க டிஎல். அதுக்கு அடுத்தபடி நமக்கு டிஎல் என்ன ஆடினாங்க, 424, அதுவும் டபுள்ஸு. அப்போ நமக்கு இந்த டிஎல் ஏதாவது டபுள்ஸ் ஆடினாங்கன்னா ஒருவேளை 9 4 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம உங்களுக்கு நம்பர் கொடுக்குறது மட்டும் வேலை கிடையாது, ஒரு சின்ன சின்ன லீடு என்னவோ அதெல்லாம் கொடுத்துட்டு உங்களுக்கு நீட்டாக இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி கீ நம்பர் செட் ஆயிருச்சு, இந்த மாதிரி அடிச்சிருக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். 58 நிறைய இடத்துல நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. 58, 58, 85 இந்த மாதிரி 58 நிறைய டைம் நம்ம உங்களுக்கு ஏபிபிசி ஏசி ஆகட்டும் எல்லா இடத்துலையும் 58 தான் நான் திரும்ப திரும்ப உங்கள் கண்ணில் படுற மாதிரி எழுதியிருந்தேன். அது மேட்ச் ஆகிருந்தது. நான் தான் சொன்னேன் திரும்ப திரும்ப 58க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வேறு எந்த நம்பரும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. பட் நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து 16ஆம் தேதி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். உங்களுக்கு வியாழக்கிழமை உங்களுக்கு காருண்யா ப்ளஸ்னுடைய ட்ரா இருக்குது, 593வது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து நாளைக்கு உங்களுக்கு ட்ரா நம்பர் இன்றைக்கி ட்ரையல் நம்பரே கொஞ்சம் மிரட்டலாக இருந்துச்சு. 4 0ன்னு கொடுத்துருந்தாங்க, 4 0 4 கொடுத்தாங்க, டபுள்ஸ் மேட்சாக இருந்தது. அது போக நமக்கு இன்றைக்கி போன வாரம் நமக்கு காருண்யா ப்ளஸ் என்னங்க ஆடினாங்க அப்படின்னா நமக்கு 475. இது நமக்கு போன வாரம் ஆடப்பட்ட நம்பர் 475ங்கிறது நமக்கு ஆடினாங்க. கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் கொடுத்தாங்க. போன வாரத்தில் வந்து 75ங்கிறது நமக்கு மேட்ச் பண்ணி கொடுத்தாங்க, ஒரு நல்ல வின்னிங் தான். அது மாதிரி இதுலேயும் ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 593ங்கிறது நமக்கு ட்ரா நம்பராக கிடச்சிருக்கு, அதையும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கலாம். அது போக நீங்கள் என்ன தான் கொடுத்தாலும் காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் அவங்க மெத்தட்ஸ் ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க இல்லையா? நீங்கள் என்ன தான் ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர்லாம் ஓரளவுக்கு ஒட்டி வந்தாலும் இவங்க காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. பட் அப்படி எப்படி ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. ஏன்னா நான் இப்போ எடுத்து வந்திருக்க நம்பரே இப்போ வந்துட்டு இருக்க நம்பர்லேருந்து டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கேன். டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக வர மாதிரி தான் தெரிஞ்சுது. அதனால தான் நான் அந்த நம்பர் கொடுத்தேன். இப்போ நான் இப்போ கொடுக்க போகிற நம்பரும் ஏற்கனவே ஆடிட்டு இருக்க நம்பருக்கு எந்த விதமான சம்மந்தம் இருக்காது. காரணம் என்னென்னா காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதுதான் மேட்ச் ஆகும், அப்படி தான் ஆடுவாங்க. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு தனி கட்சி, தனி ஆட்டம், தனி நமக்குன்னு ஒரு ரூட்டு தனியாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு ரூட்டு தனியாக வச்சுருப்பாங்க. அந்த ரூட்டு தான் அவங்களுக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. வேறு எதுவும் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சரியா? அது போக நமக்கு இன்றைக்கி 458 இது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட். அப்போ இதெல்லாம் ஓவரால் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டாக மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். இப்போ எனக்கு திரும்ப வரைக்கும் நம்ம 4ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். ஏன்னா ட்ரா நம்பர்லேயும் நமக்கு ட்ரையல் நம்பர்லேயும் 444 வந்துருச்சு. அதே மாதிரி 475, 400 அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அப்போ நாளைக்கு 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்துக்கலாங்கிறதுனால தான் நம்ம திரும்ப கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுங்க. இப்போ நாளைக்கு நமக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டால், எனக்கு ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் நமக்கு ஃபஸ்ட்டு ஏ போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர். என்னங்க 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் கொடுக்குறீங்க? எஸ், எனக்கு தெரிஞ்சு 4க்கு 6 தான் வரணும். 7 4 6 746 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். 746க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 746 வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு 746 தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. 7 4 6 746 அப்படிங்கிற நம்பரை நான் எதிர்பார்க்குற நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணுங்கிற கணக்குலேயே கொண்டு வரோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். இது வருங்களுக்கு சாத்தியமாக வருமா அப்படின்னா 4க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான், அதில் மாற்றம் இல்லை. சரியா? மற்ற நம்பருக்கு கூட வருமா வராதாங்கிற டவுட்டாக தான் இருக்கும். ஆனால் 7ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான வரும். 4க்கு 6ங்கிறது ரெட்டப்பட நம்பர் இல்லையா? அப்போ நமக்கு அது மாதிரி செட்டாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கும். 6ஆம் நம்பருக்கான சோர்ஸும் கொஞ்சம் மேட்சாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏ போர்டில் ஒரு 11 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு 20 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது ஆடுறதுக்கான சான்ஸும் கொஞ்சம் இருக்குது. 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் பார்ப்போம், நாளைக்கு ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம், அது மாதிரி வந்து பாருங்கள். அடுத்து நமக்கு 3ஆம் நம்பர். என்னங்க சம்மந்தமே இல்லாமல் 3ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா நான் நினைக்கிறேன்னா 734 43 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. கிட்டத்தட்ட 59 நாளோட 60 நாள் ஆச்சு. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்றே நம்ம என்ன சொன்னோம்னா 4க்கு 5 வருதுன்னு சொல்லியிருக்கோம். அது மாதிரி வந்துருச்சு நமக்கு. அப்போ அதே மாதிரி 3 4க்கு 3 வராதா அப்படின்னா கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் ஆடிக்கிறாங்களா ஆடிக்கிறாங்க, ஏற்கனவே ஆடிக்கிறாங்க. ஆடாத நம்பரில் 3க்கு 4ன்னு ஆடிக்கிறாங்க. 3க்கு 4 4க்கு 3 ஆடுறக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. இங்கே ஆடிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா 4க்கு 3 அந்த மாதிரி ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இங்கே ஆட முடியாத நம்பராக நம்ம கொடுக்குறது ஆடுற இப்போதைக்கு இந்த ட்ராவில் நமக்கு 10வது மாதம் சாத்தியமான நம்பர் என்னவோ அதான் நம்ம கொடுக்குறோம் தவிர சாத்தியம் இல்லாத நம்பர் கொடுக்கல. சரியா? இப்போ இந்த மாதத்தில் நமக்கு என்ன கணக்கில் வருது, என்ன மாதிரி என்ன ஃபார்மேட்டில் ஆடுறாங்க, என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிட்டு இருக்குது, அதை பேச வச்சு 10வது மாதம் எப்படி ஆடுவாங்களோ அதை பேச வச்சுமே நம்ம இதே மூணாவது மாதத்துடைய நம்பர் எடுத்து 10வது மாதத்தில் கொடுக்க முடியாது, வேறு மாதிரி மெத்தடில் வரும். சரியா? ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு எந்த கம்பெனிக்காரங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அதுலேருந்து நம்ம முடிவு பண்ணுறோம் என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நாளைக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எனக்கு 8ஆம் நம்பர் மேலே டவுட்டு. 8ஆம் நம்பர் தான் நாளைக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட 28 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. அது போக 5க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. நாளைக்கு 8ஆம் நம்பர் யாராவது டிக்ளேர் பண்ணுறதா இருந்தால் பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 4 5 8 458 ஏற்கனவே இந்த நம்பர் இருக்குது, செக் பண்ணி பார்த்துங்க. நம்ம கொடுத்துருக்கோம் இங்கே ஏற்கனவே இங்கே இருக்குது 458 இருக்கா, அந்த மாதிரி 458 இருக்குது. அந்த மாதிரி மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். இல்லாத நம்பர் சாத்தியம் இல்லாத நம்பர்லாம் கொடுக்கல. நம்ம நேற்று என்ன சொன்னோம், 4க்கு 5 மேட்ச் ஆகணும்னு மேட்ச் ஆயிருச்சு.
அதே மாதிரி 4க்கு 5க்கு 8ங்கிறது மேட்ச் ஆகுது, மறுபடியும் வருதான்றதையும் பாருங்கள். வந்தால் நமக்கு லக்கு, இன்றைக்கி மாதிரி நாளைக்கு ஒரு நம்பர் அடிக்கலாம் இல்லையா? நேற்று நம்ம பி போர்டில் சொல்லிட்டோம் 5ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது ஓப்பனாக சொல்லியிருந்தோம். 5 வரணும் இல்லை 8 வரணும். 5ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருச்சா? இப்போ அதே மாதிரி மறுபடியும் நான் என்ன நினைக்கிறேன், 8ஆம் நம்பர் வரணும் அப்படிங்கிற அந்த தியரிக்கு வருது. சரிங்க, இதை தாண்டி நீங்கள் 8ஆம் நம்பர் வரல அப்படின்னு என்னங்க பண்ணலாங்கன்னா 0 வரணும். ஏன் 0 பொறுத்த வரைக்கும் 0 நம்ம கிட்டத்தட்ட ஒரு 17 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மறுபடியும் 0 மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு 0வும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா 5ஆம் நம்பருக்கு 0, 5ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் வந்தால் 0 வரும். அதே மாதிரி 5ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் வந்தாலும் 0 வரும் இல்லையா? அப்போ அதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் என்ன சொல்கிறேன், 8 0ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மேட்சாக இருக்கும், சான்சஸ் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம 9 நம்பருக்கான சாய்ஸ் கொடுக்குறோம். இன்னும் திரும்ப 9 நம்பர் வருதான்னு எனக்கு என்னமோ திரும்ப 9 நம்பர் தான் கிடைக்கிது. 4ஆம் நம்பரை விட 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது பி போர்டில். உங்களுக்கு அது மேட்ச் ஆனால் எடுத்துக்கோங்க, எனக்கும் வர வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். எனக்கு வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா சி போர்டில் 4ஆம் நம்பர் கொடுக்குறத விட அது எனக்கு வந்து ஆல் போர்டில் தான் 4ஆம் நம்பர் கிடச்சதை தவிர மற்றபடி 9 நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் தான் கிடைக்கிது. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 17 நாளைக்கு மேலே பெண்டிங்கு. 8க்கு 9 அப்படிங்கிற நம்பர் இந்த மாதம் ஆடக்கூடிய நம்பர் தான். அது ஏன் ஆடலை அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாகவே இருக்குது. கண்டிப்பாக அது நாளைக்கு ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. 8க்கு 9, 9க்கு 8ங்கிற நம்பர் இந்த மாதத்தில் ஒரு ஆட்டம் ஆடணும். பட் ஆடலை, அது என்னன்னு தெரில. கண்டிப்பாக அது ஆடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். ஒருவேளை நாளைக்கு கூட ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஏன்னா இந்த மாதத்தில் வந்து எப்பவுமே 9 நம்பர் வந்தால் 9க்கு 8ங்கிற ஒரு ஆட்டம் ஆடுவாங்க. பட் அந்த மாதிரி இந்த மாதத்தில் ஒன்றும் ஆடலை, ஆடுற மாதிரி இல்லை. பார்ப்போம். எந்த நம்பருக்குமே 8ஆம் நம்பருக்கு 9 நம்பர் மேட்ச் ஆகலை, 9 நம்பருக்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகலை. பட் நாளைக்கு கொஞ்சம் எனக்கு ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. நம்ம எந்த நம்பர் மிஸ் பண்ணுறோமோ இல்லையோ அந்த 9க்கு 4, அதே மாதிரி 9க்கு 8ங்கிற நம்பரை எப்பவுமே மாதம் மாதம் நம்ம மீட் பண்ணிடுறோம். அந்த மாதிரி மறுபடியும் இந்த மாதம் மீட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ப்ளஸ் அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் நமக்கு இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. என்ன காரணம்னா கிட்டத்தட்ட ஒரு 12 நாளைக்கு மேலே இருக்குது. ஏன்னா பெருசுக்கு சிறுசுங்கிற பேசிக் கேட்டகரி வைஸில் நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். பட் எனக்கு 5ஆம் நம்பர் வரணும், நம்ம 4ஆம் நம்பர் தான் கொடுக்குறோம். ஏன்னா 4ஆம் நம்பர் அதிகமாக வரதுனால கொடுக்குறோம். பட் நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 3ஆம் நம்பரை விட 8ஆம் நம்பர் எடுத்துக்கலாமே. 8ஆம் நம்பர் தான் இன்னும் பிரமாதமாக உட்காந்துருக்கு. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அது போக ப்ளஸ் வந்து எனக்கு 4ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. கண்டிப்பாக 4ஆம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணுங்கிறதான் என்னுடைய கணக்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க 2. ப்ளஸ் நமக்கு இதை தாண்டி ஏதாவது நம்பர் வருது அப்படின்னா எனக்கு இந்த 3ஆம் நம்பர் மட்டும் டவுட். இதுக்குள்ளே நாளைக்கு வந்துடும், நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். சூப்பரான வின்னிங் நாளைக்கும் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.